தாய் தமிழ் உறவுகளே வணக்கம். சிலம்பொலி வலையொலியை ஆதரியுங்கள். தமிழ் இலக்கணம் இது ஒரு புதிய முயற்சி. இலக்கணம் இலக்கு கூட்டல் அன் கூட்டல் அம் என்று பிரிக்கலாம். இலக்கு குறிக்கோள், அன் நெருங்குதல், அம் பெயராக்க விகுதி. இலக்கணம் என்பதை இலக்கு கூட்டல் அணம் என்றும் பிரிக்கலாம். தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்று தமிழ் இலக்கணத்தை ஐந்தாக பிரிக்கலாம். இதில் எழுத்து எழுத்து அப்படிங்கிறத எழுதப்படுவது எழுத்து அப்படின்னு சொல்லலாம். ஒலி வடிவம் வரி வடிவம் பெறுவது எழுத்து அப்படின்னு சொல்லலாம். இந்த எழுத்து இரண்டு வகைப்படும். முதல் எழுத்து சார்பெழுத்து. தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் உடைய எழுத்துக்களை முதல் எழுத்துக்கள் என்று சொல்கிறோம். முதல் எழுத்துக்களை சார்ந்து இயங்கக்கூடிய எழுத்துக்களை சார்பெழுத்துக்கள் என்று சொல்கிறோம். இந்த சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். உயிர்மெய், ஆய்தம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆய்த குறுக்கம் என்று வகைப்படுத்தலாம்.